அதிரடியாக ஒரு முடிவெடுக்க ஆரம்பிக்கிறாங்க தங்கமயில். தங்கமயில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தனக்கான இடத்த தானே வந்து பெற்றுக்கிறது எப்படி அப்படிங்கிற ஒரு ஐடியாவுக்கு வந்துட்டாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் அவங்க அம்மா பாக்கியம் தான். அவங்க வந்து என்ன நடந்தாலும் சரி, நீ திருப்பி இந்த வீட்டுக்கு மட்டும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவாக சொல்கிற வார்த்தைகள் எல்லாமே இவங்களை வந்து தள்ளிக்கிட்டே தான் இருக்குது. அதுதான் அவங்க எதிர்பார்க்கவும் செய்கிறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து அவங்க பாவமாக உட்காந்துருக்காங்களேன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தங்களா அவங்களுக்கு ஆறுதல் சொல்லலாம்னு கிளம்பி போகிறாங்க. கிளம்பி போய் பேசுகிறாங்க. பேசி வந்து அவங்கள கூட்டு வராங்க. கூட்டு வந்து பார்த்தா வந்து கோமதி ஒரு மாதிரி மூஞ்சி தூக்கிட்டே இருக்காங்க. நீ எந்த வேலையும் செய்ய வேணாம், வெளில போனால் எல்லாரும் கேள்வி கேட்பாங்க, உலகத்தில் அது அதிசயமாக நடந்துருச்சுங்குவாங்க, எல்லாத்துக்கும் தெரியும் வேறு, நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு நான் சொல்லிட்டேன் வேறு, எல்லாரும் கேள்வி கேட்பாங்கிற மாதிரி பேச அப்படியே தங்கமயில் அழுதுகிட்டே போயிடுறாங்க. எதுக்கு இப்படி பேசுறீங்க, அவங்கள காயப்படுத்துகிற மாதிரி பேசுறதும் தப்பு. ஸ்கேன் ரிப்போர்ட் வராமல் இருக்கிற எல்லாத்துக்கிட்டையும் ரவாலட்டு போய் கொடுத்தேன், எல்லாத்துக்கும் வந்து ப்ரெக்னன்சியை பற்றி சொன்னேன்னு நீங்கள் சொல்கிறதுமே தப்பு அப்படின்னு மீனாவும் ராஜியும் டக்குன்னு வந்து டேரெக்டாகவே சொல்லிடுறாங்க. இதான் ஒரு நல்ல விஷயம் அந்த சீரியலில் டேரெக்டாகவே அவங்க சொல்லிடுறது நல்ல விஷயம். ஸோ இப்போ வந்து அதை பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே இவங்க ஒரு மாதிரி வந்து இல்லை நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இவங்க எனக்கால தாங்க முடியலன்னு கோமதியும் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பக்கம் தங்கமயிலும் அழுதுகிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து குமரவேல் தூக்கம் வராமல் வாசல்லே படுத்து தூங்குறாரு. அதை வடிவு பார்த்து என்னாச்சு உனக்கு, என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க இதை வந்து மீனாவும் ராஜியும் பார்க்குறாங்க. எனக்கு அவன் மேலே அவ்வளோ கோவம் வருது, இருந்தாலும் வந்து ஏன் இப்படி பண்ணான்னு தெரில, அவனுக்கு பிஸ்னஸ்லாம் அவ்வளோ ஆசை இருக்குது, அதை பண்ணணும் அப்படின்னு வந்து இவங்க சொல்ல, மீனா வந்து சில பேர் நிம்மதியாக இருக்க மாட்டாங்க, மற்றவங்களும் நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க, தானும் நிம்மதியாக இல்லாமல் மற்றவங்களும் நிம்மதியை கெடுப்பாங்க, அந்த மாதிரி தான் அவங்க அண்ணன் அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு ரொம்ப வருத்தமாயிடுது. ஸோ ரோட்டில் என்ன பண்ணுறாங்க, ரோட்டில் குமரவேல் போகும்பொழுது அண்ணா நீ பேசுனா என்கிட்ட பேசுனான்னு கையை பிடிச்சி பேசி அவர்கிட்ட வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கிட்ட பேசலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசாமல் பேசாமல் போக, என் கல்யாணம் எப்படி நடந்துச்சுங்கிறத நான் அன்றைக்கி எல்லாரும் இருக்கும்போது சொன்னேன், அது உண்மைதான், என்னை அவ்வளோ நல்லா வந்து கதிர் பார்த்துக்கிறான், சாகப்போகிற என்ன காப்பாற்றினான், அப்படி இருக்கும்போது நீ வந்து ஏன் அப்படி வந்து அரசியை பண்ண, அரசியை வந்து நீ ஆக்சுவலாக கல்யாணம் பண்ணினா சந்தோஷமாக வச்சிருந்துருக்கணும், நீ அப்படி பண்ணிட்ட, ஆனால் வந்து எனக்கு ஒன்று நினச்சா அவ்வளோ கஷ்டமாக இருக்குண்ணா, இதுக்கப்புறம் எல்லாம் சரியாயிடும்ண்ணா சரியாயிடும்னான்னு கையை பிடிச்சி பேச அப்பா அங்கே வந்து வந்துடுறாரு சக்திவேல். சபாஷ் அப்படின்னு சொல்லிட்டு கையை தட்டிக்கிட்டே வந்துட்டு, ஓ இப்போ உனக்கு அவன் மேலே பாவமாக இருக்கா, அவ்வளோ நல்லவளா இருக்க நீ பாவமாக இருக்கான்னா உன் குடும்பம் ஒன்று, எந்த குடும்பத்துக்காக வந்து அண்ணன் அண்ணி வரும்போது வரமாட்டேன்னு சொன்னால கூட அந்த குடும்பத்துக்கிட்ட பேசி அவன் மேலே இருக்க கேஸை ஒன்றும் இல்லாமல் பண்ணு, அதனால தான் அவன் அப்படி இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நீ என்னடா இவன்கிட்ட பேசிட்டு இருக்க, வாடா வண்டியில ஏறுறா அப்படின்னு கூட்டு போயிடுறாரு. ராஜி யோசிக்கிறாங்க. ஸோ எப்படியோ அந்த கேஸ் மட்டும் நடக்காமல் நிற்க போகுதுங்கிறது மட்டும் நமக்கு தெரியும். இது நடுவில் தங்கமயில் அவங்க அம்மாட்ட போய் பேசலான்னு போனால் அவங்க அம்மா தலைவலிக்குதுங்கிறாங்க. ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவங்க அம்மா அப்பா வந்துட்டு என்னம்மா அப்பா அம்மாவுக்கு தலைவலிக்குது ரொம்ப வருத்தமாக இருக்கியான்னு கேட்குறாரே தவிர தான் பிள்ளைக்கு வந்து கரு கலைஞ்சிருச்சு, பிரச்சனை ஆயிடுச்சு, இல்லை கருவே ஃபார்ம் ஆகலை அப்படிங்கிறதெல்லாம் வந்து இன்னும் புரியாத மாதிரி உட்காந்துருக்காரு அவர். ஸோ அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே வந்து இவங்க வந்து அங்கே என்னை வந்து இப்படி டார்ச்சர் பண்ணுறாங்க, என்னை வந்து யாரும் பேச மாட்டுறாங்க, ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் தான் ஏமாத்திட்டேன்னு அவர் சொல்கிறாரு அப்படின்ன உடனே சரி அதுக்காக நீ பெட்டி படுக்கை எடுத்து வரலங்கிறாங்க அவங்க அம்மா. ஓ இப்போ நான் இவ்வளோ சொன்னதில் உனக்கு அதை பெட்டி படுக்க மேட்டர் மட்டும் தான் முக்கியமாக தெரியுதானா? ஆமாம், உனக்கு உன் புருஷனை கைக்குள்ளே வச்சுக்க தெரில, எல்லாரும் எப்படி எப்படியோ இருக்காங்க, ஏதோ ரெண்டு பொய் சொன்னேன் அவ்வளோதானே, ஓடி வந்தவ, அதுக்கப்புறம் வந்து எப்படி கல்யாணம் நடந்துச்சுன்னே தெரியாமல் நடந்தவ, இவங்கெல்லாம் நல்லா இருக்காங்கல்ல, உனக்கு என்ன குறை வந்துச்சு, சும்மா பொய் சொன்னதுக்கெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இருக்க அப்படின்னு உடனே நான் கிளம்புறேன், நான் போதும் இங்கே வந்துருக்கக்கூடாது அப்படின்னு கிளம்பிடுறாங்க.
பரவாயில்ல போகட்டும் அப்படின்னு அவங்க போன அப்புறம் பாக்கியம் அப்படியே ரொம்ப நல்லவங்களாட்டம் கண் கலங்கும் போது நமக்கு இன்னும் கோவம் வருது. ஏமா நீ ஃப்ராடு, நீ ஃப்ராடுங்கிறதான் உண்மை. நீ என்ன வேணாலும் சொல்லி சமாளித்தாலும் பூசி முழுகினாலும் திருடனுக்கு வந்து ஒரு காரணம் இருக்குன்னு சொன்னாலும் திருட்டு பையன் திருட்டு பையன் தான். அதே தான் இங்கேயும். ஸோ இப்போ உடனே வந்து கிளம்பி நேராக போய் அதுக்கப்புறம் வந்து ஏதோ ஒரு பெரிய ராபின் ஹுட் மாதிரி வந்து மற்றவங்களுக்கு நல்லது செய்கிறதுக்காக அவங்க திருட்டுத்தனம்லாம் பண்ணல, இவங்க சுயநலத்துக்காக ஒருத்தவங்களை ஏமாற்றி கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இதில் வேற வந்து இப்படி ட்ராமா வேறு. ஸோ இப்போ வந்து தங்கமயில் என்ன பண்ணுறாங்க, யோசிச்சிட்டே நடந்து நேராக என்ன பண்ணுறாங்க, சரவணன் கால் பண்ணிட்டே இருக்காங்க, ஒரு ஃபோன் எடுக்கல, கடைக்கே போயிடுறாங்க. இனிமேல் இறங்கிட வேண்டியதான் அப்படின்ட்டு கடைக்கு போனால் வந்து ஒரு ஜூஸ் எல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க, உடச்சி கொடுறாங்கிறாங்க. சரவணன் நீ போய் ட்ராப் பண்ணுறாங்கிறாங்க, அவர் டெலிவரி இருக்குங்கிறாரு. போடா போடா அப்படின்னா அவங்க பாதியிலே இறக்கி விட்டு, நான்லாம் உன்னை ட்ராப் பண்ண மாட்டேன், எனக்கு உன் மூஞ்சியை பார்க்கவே பிடிக்கல, அதனால தான் நான் ஃபோன் எடுக்கல அப்படின்ட்டு ஒரு ஆட்டோ நிப்பாட்டி ஏறு, ஆட்டோல ஏறு, ஆட்டோல ஏறி கிளம்பு, இன்னொரு தடவை இந்த பக்கம் வர வரலாம் வச்சுக்காத அப்படின்னு ஏற்றி விட்டு அனுப்பி விட்டுறாரு. அவருக்கு அந்த அளவுக்கு வெறுப்பும் கோபமும் இருக்குது. இன்னொரு பக்கம் குமரவேல் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டே வராருங்கிறதையும் காமிக்கிறாங்க. இது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ கோமதிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம செஞ்சதும் தப்பு தானோன்னு புரியுது. பலதரப்பட்ட வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. சுகன்யா திடீர்னு ரொம்ப நல்லவங்க ஆனவங்க மாதிரி காமிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். அப்படியே மறக்காமல் Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளோட இன்னொரு சேனலான Idam Porul நவ்வையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.